ஓம் சுவாமியே சரணமையப்பா. நம்ம ஒரு ஐயப்பன் பாடல் மூலமாக விரதம் எப்படி இருக்கிறதுன்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஒன்னாமலை ஏற போகும் கன்னிசாமி மார்களே, நீங்கள் எல்லாம் சபரியின் மணிகண்டனவன் ரூபமே. பொய் சொல்லக்கூடாது, பழி எண்ணக்கூடாது, சபரிமலை ஏற போகும் கன்னிசாமியே, நீ சத்தியத்தின் பாதையினை தவற விடாதே. இதுதான் வந்து இந்த பாடலோட முதல் அடிகள். இந்த நான்கு அடிகளில் தான் இருக்கும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வருஷம் போகிற கன்னிசாமி, நீங்கள் எல்லாருமே வந்து ஐயப்பனோட ரூபம். நீங்கள் எப்படி இருக்கணும்னா சத்தியத்தின் பாதையினை தவற விடாமல் இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். ஓகேங்களா? கட்டுப்பாடுன்றது மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, உடல் உடல் அளவிலும் சரி. ஓகேவா? தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு சில விஷயங்கள் யதார்த்தமாக நடக்கும். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல போயிட்டுருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சரணாக இருப்பாங்க, நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நம்ம யதார்த்தமாக அதை பார்க்க வேண்டிய நிலமை வந்திருக்கும். அது வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம யதார்த்தமாக பார்த்துருவோம். பார்த்ததுக்கு ஐயோ அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது யதார்த்தமாக நடக்கிற விஷயம், அது தப்பு கிடையாது. நம்ம வாண்டடாக போயிட்டு தான் வந்து இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து முடிஞ்ச வரையும் வந்து நம்ம எதெல்லாம் பண்ணணுன்றதை வந்து நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு வருஷம் போகும்போது. ஏன்னா கன்னிசாமி கிட்ட தான் வந்து ஐயப்பன் இருப்பார். ஓகேவா? கன்னிசாமி தான் ஒவ்வொரு பூஜையிலையும் சரி, கன்னிசாமி தான் முதல்ல வைப்பாங்க. சாமி கற்பூரம் கொளுத்துறதா இருந்தாலும் கன்னிசாமி, அன்னதானம் வந்து சாப்பிட்றதுனாலும் கன்னிசாமி அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் கன்னிசாமி தான் கேட்பாங்க. ஏன்னா கன்னிசாமி தான் அவருக்கு மெயின். ஒவ்வொரு வருஷமும் வந்து சபரிமலைக்கு என்னைக்கு வந்து ஒரு கன்னிசாமி என் வீட்டு என்னோட மலைக்கு வரலையோ அன்றைக்கி நான் மஞ்சமாதாவை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து வாக்கு கொடுத்துருக்காப்புல. அதனால் வந்து அவர் எதிர்பார்க்கறது கன்னிசாமி, அவர் உருவத்தில் தான் வருவாங்கன்றது. இப்போ கன்னிசாமி உருவத்தில் தான் வந்து மோஸ்ட்லி ஐயப்பன் வருவாருன்ற மாதிரி கூட ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் க கன்னிசாமிக்கு அவ்வளோ ஒரு விஷயம். அதனால் கன்னிசாமி பொறுத்தவரை நீங்கள் வந்து ரொம்ப வந்து பயபக்தியோடு விரதம் இருக்கணும். அதுதான் வந்து இந்த நாலு லைனில் வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வரிகள் பார்த்தீங்கன்னா, நாற்பது நாள் நோம்புல ரெண்டு வேளை குளிக்கணும். அதாவது இந்த நாற்பது நாள் நம்ம நூல் நோன்பு இருக்கும்போது காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் வந்து குளிக்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குளிக்கும்போது மனதும் சரி உடலும் சரி ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த நாற்பது நாள் காலையிலையும் மாலையிலையும் குளிக்க சொல்கிறாங்க. கருப்பு நீல ஆடையோட மேலே துண்டு இருக்கணும்.
கருப்பு நீலம்ன்றது பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், பிடிச்ச ஆடைகள். கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், நீலம்ன்றது நீலவஸ்தாரி, அதாவது நீலவஸ்ததாரியே அப்படின்ட்டு நம்ம வந்து சரணம் சொல்லும் போது சொல்லுவோம். அதனால் கருப்பு நீலன்றது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால் வந்து மோஸ்ட்லி கருப்பு நீளமாக யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து கருப்பு நீல ஆடையோட மேலே துண்டு இருக்கணும். மேலே துண்டு எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோன்றது தெரியறதுக்காக தான். ஓகேவா? நாலு பேர் பத்து பேர் பத்து பேர் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம துண்டு போகும்போது நம்ம வந்து தெரியும் சாமி வந்து மாலை போட்டிருக்கா போல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம நம்மளை வந்து மாலை போட்டுருக்கோன்றதை வந்து மற்றவங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த துண்டை வந்து மேலே நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த துண்டை வந்து த இப்படி கட்டிப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் போடுவாங்க. ஆனால் ஐயப்பனை பொறுத்த வரையும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து அடக்கமாக இருந்து பக்தியாக இருக்கிறீங்களோ அதுதான் ஐயப்பனுக்கு வந்து பிடிக்கும். ரொம்ப வந்து ஆடம்பரம் வந்து ஐயப்பனுக்கு பிடிக்காது. முடிஞ்ச வரையும் எளிமையாகவே இருங்க. மார்கழி மாதத்தில் கடுங்குளிர் வீசிடும். மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிராக இருக்கும். இருந்தாலும் வெறுந்தரையில் மேலே படுக்கணும், உன் கனவில் கூட ஐயப்பனின் பூஜை நடக்கணும். மார்கழி மாதத்துல வந்து அவ்வளோ குளிர் இருக்கணும். அப்படி இருந்தும் அந்த குளிர்லேயும் வந்து நீங்கள் வெறுந்தரையில் தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளால் வந்து வெறுந்தரையில் படுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஒரு வருஷமாக நம்ம போகிறோம், ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த பெட்ஷீட் நான் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நான் அப்படியே எடுத்து வச்சிருவேன். வச்சுட்டு மறுபடியும் அடுத்த ஆண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாளுக்கு முன்னாடி நாள் எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ஷீட் போட்டு அதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட் போட்டு அப்படியே வந்து இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை நீங்கள் பழக்கப்படுத்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரும். இருமுடிய கட்டணும், பெற்றவரை வணங்கணும், நம்ம குருசாமி துணை கொண்டு சபரி நோக்கி நடக்கணும். அதாவது இருமுடியை வந்து நம்ம வந்து கட்டணும், அதே மாதிரி பெற்றவங்களை வணங்கணும், அம்மா அப்பாவை வந்து வணங்கணும். ஓகேவா? இருமுடியை கட்டிக்கிட்டு அம்மா அப்பாவை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து குருசாமி கூட நம்ம நடக்கணும். இருமுடியை கட்டணும், பெற்றவரை வணங்கணும், நம்ம குருசாமி துணை கொண்டு சபரி நோக்கி நடக்கணும். பிரார்த்தனை ஒன்றுதான் மனதில் இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து இருமுடி கட்டிட்டீங்கன்னாவே உங்கள் மைண்டு வந்து எங்கே இருக்குன்னா ஐயப்பன் கிட்ட தான் இருக்கணும். ஐயப்பா நான் போய் உன்னை வந்து பார்க்கணும்னு தான். இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இருமுடி கட்டிடுவாங்க. இருமுடி கட்டிட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஐயப்பா வந்துடுங்க சாமி. ஆ சரி சாமி, இங்கே வந்து சாமி, இங்கே வந்து சாமி, என்ன சாமி பார்க்குறீங்க? சாமி நான் வந்து வேலை விஷயமா பேசுகிறேன். சாமி வேலை விஷயமா பேசுங்க சாமி, தப்பு இல்லை சாமி. அதுக்காக ஒரு டைம் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் இருமுடி கட்டியிருக்கீங்கன்னா இருமுடி கட்டிட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா இருமுடிலாம் இறக்கி வச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு அந்த டைமில் நீங்கள் பேசுங்க. முடிஞ்ச வரையும் இதெல்லாம் தவிர கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்குங்க. புரியுதா? உங்களோட நீங்கள் இருமுடி கட்டிட்டாவே உங்களோட வேண்டுதல் எல்லாமே ஐயப்பனை பார்க்கணுன்றதான் இருக்கும். யார் ஒருத்தங்க வந்து இருமுடியோட ஐயப்பன் கிட்ட வந்து தேடி வராங்கன்றதுக்காக தான் ஐயப்பன் காத்துட்டு இருக்காரு. ஐயப்பன் வந்து உங்களை வந்து எதிர்பார்த்து அவரு காத்துட்டு இருக்காரு.
நீங்கள் இருமுடி கட்டிட்டு, இப்போ இருமுடி கட்டிட்டோம் நம்ம போகிறோம் ஐயப்பனை பார்க்குறோம் அப்படின்றது உங்கள் மைண்டில் இருக்கும். ஓகேவா? அதே தான் என்னை நம்பி ஒருத்தர் வந்து எனக்காக இருமுடி கட்டி வராப்பில் அவர் வந்து என்னை வந்து பார்க்கணும், அவருக்கு நான் நல்லபடியாக காட்சி தரணுன்றது தான் அவரோட விஷயம். அதனால் நம்ம இருமுடி கட்டினதுக்கப்புறம் மோஸ்ட்லி வந்து எல்லா விஷயத்தையும் தவிர்த்து முடிந்த வரையும் ஐயப்பனையே நம்ம வந்து நினை நினைக்கிறது கொஞ்சம் வந்து நம்மளோட விரதத்துக்கு நல்லது. நீயாக இருமுடியை இறக்கக்கூடாது, நம்ம குருசாமி அவரை விட்டு பிரியக்கூடாது. அதாவது நீங்களா வந்து இருமுடியை இறக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து இருமுடியை இறக்குறதுன்னு ஒரு ஒரு சாங்கியம் இருக்குதாமே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருமுடியை கையில் வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா, கையில் வைக்கிறதுனா நம்ம வந்து இருமுடி ஏற்றிட்டாங்க வச்சுக்கலாம், அதை ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை மலை போனவங்க தான் ஏற்றணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. ஓகேங்களா? நம்ம எல்லாருமே இருமுடி ஏற்றி இறக்கணுன்ற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதுவே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை தவிர்க்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் போகிற வரையும் அவங்க இருமுடியே தொடக்கூடாது. அவங்க வந்து நாலாவது வருஷம்க்கு அப்புறம் தான் அவங்க இருமுடி ஏற்றி இறக்கிறதுக்கே ஒரு ஒரு அங்கீகாரத்தை ஐயப்பன் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பதினெட்டாவது வருஷம் போகிறவங்க தான் குருசாமின்ற மாதிரி இருமுடி தொடர்றதுக்கே அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரத்தை மூணு வருஷம் இப்போ மணிகண்ட சாமி ஆனதுக்கப்புறம் தான் வந்து அவர் அந்த அங்கீகாரத்தையே கொடுக்குறாரு. இருமுடியை தொடர்றதுக்கே அடி அங்கீகாரம் கொடுக்குறது மூணு வருஷம் நீ என் கூட வா, என்னை வந்து என்னை வந்து நீ வா, என்னை என் கூட ஐக்கியமாக மூணு வருஷம், அதுக்கப்புறம் தான் உனக்கு நான் அந்த வந்து அந்த விஷயத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாரு. அந்த விஷயம் மட்டும் இல்லை சாமி, எல்லா விஷயமும் கொடுப்பாரு ஐயப்பன். நீங்கள் வந்து ஐயப்பன்கிட்ட கரெக்டான விரதம் இருந்தீங்கன்னா எல்லாமே அவரே கொடுப்பார். நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை. நான் வந்து இதுவரையும் நான் ஐயப்பன்கிட்ட கேட்கறதுலாம் ஒரே ஒரு விஷயம்தான். என்னென்னா, என்னைக்கும் நான் உன்னை மறக்காத இருக்கணும், நீ எனக்கு என்னைக்கும் துணையாக இருக்கணும். இதை மட்டும் தான் நான் ஐயப்பன்கிட்ட கேட்கறது. இந்த பாடல்லே நம்மளுக்கு வந்து அந்த விளக்கம்லாம் கிடைச்சிது. நம்ம வந்து யார்கிட்டையும் கேட்க வேண்டியது கூட கிடையாது. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தவங்களும் வந்து தனக்கேற்ற மாதிரி விரதத்தை வந்து மாற்றிக்கிறாங்க. ஏன்னா தன்னோட கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்து விரதத்தை எடுத்துன்னு வந்துடுறாங்க. நாற்பத்தோரு நாள்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உடம்புல இருக்க செல்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகிறதுக்கு நாற்பது நாள் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் நாற்பது நாளும் வந்து பக்தியாகவே இருந்து ப அதாவது நல்ல விஷயத்தையே கேட்டு நல்ல விஷயத்தையே வந்து பழகிட்டு இருந்தீங்கன்னா அந்த செல்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நல்ல செல்ஸ் அந்த மைண்ட்லேயே ரீஜென்ரேட் ஆகும். ஓகேவா? அதனால தான் அந்த விரத கணக்குகளை நாற்பத்தொரு நாள் சொல்கிறாங்க. நம்ம வந்து பெட்ரோல் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு போடுறோம், வண்டி எவ்வளோ தூரம் ஓடும்? எவ்வளோ தூரம் போகும்? ஒரு முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம், வண்டி எவ்வளோ தூரம் போகும்? சரி, இதுதான் விஷயம். விரதம் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஐயப்பன் கிட்ட நீங்கள் கிட்ட போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி விரதம் எப்படி இருக்கீங்க, ஓகேவா? அதாவது நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கும் நீங்கள் மாலை போட்டதுக்கும் ஒரே மாதிரி இருக்கவே கூடாது. வந்து உங்களை சாமியாக ஏற்றுட்டு பண்ணுறாங்கன்னா அதுக்கான விஷயம் என்ன, உங்களை அவங்க ஐயப்பனாக பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் எப்படி பார்க்கணும்? நீங்கள் அவங்க எல்லாருமே சாமியாக தான் பார்க்கணும்.
ஓகேவா? அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாரையும் சாமின்ட்டு தான் கூப்பிடணும். ஓகேவா? கோவன்றதை முடிஞ்ச வரை தவிர்க்கணும். கோவம் வரும், கண்டிப்பாக வரும். முடிஞ்ச வரை அதை வந்து நம்ம வந்து நம்ம வந்து எப்படின்னா, இப்போ இதெல்லாம் வந்து டைவர்ட் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த பூஜை சரணம் இதெல்லாம் நம்ம வந்து மைண்டை வந்து இப்படி பண்ணிட்டோம் வச்சுங்களேன், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வராது. நம்ம வந்து நம்ம தொழில் தான் முக்கியம் வச்சுங்களேன். தொழில் வந்து இது இதெல்லாம் கிடையாது. தொழிலை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஐயப்பனை வந்து உங்களோட நீங்கள் வந்து ஐயப்பன்கிட்ட நெருங்கிறதுக்கான வழிகள் வந்து இதெல்லாம் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.